அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் திருச்செந்தூர் திருப்புகழ். வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீத நாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். சான்றோர் பெருமக்களே, நாம் இன்றைக்கு அருணகிரிநாதர் அருளிய திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல்களில் ஒரு பாடல் சிந்திக்க இருக்கிறோம். சான்றோர் பெருமக்களே, முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வீணையே வாராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தில் ஏக முந்தடிமை ஏனையாள தானும் முனை மீதே அதிந்தி திமிதோதி தீதி தீதி அதந்த தனதான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத்தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறைவேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவை ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேலைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே பெருமாளே பெருமாளே. அருணகிரிநாத பெருமான் சான்றோர் பெருமக்களே, முருகப்பெருமானை போற்றுகிறார், போற்றுகிறார், வானளாவ போற்றுகிறார்.
எப்படி சொல்கிறார் பாருங்க. அந்தன் மறை வேள்வி காவற்கார, அப்படி தான் தொடங்குகிறார். எப்படி போற்றுதில்லை. அந்தணர்கள் வேத விதிப்படி வேள்வி செய்கிறார்கள். அப்படி வேத விதிப்படி அந்தணர்கள் செய்கின்ற வேள்வியை பாதுகாக்கின்ற பெருமானே. எப்படி பாதுகாக்கிறாராம்? பாமாலைகளை அணிந்து கொண்டு பாதுகாக்கின்ற பெருமானே. முருகப்பெருமானுக்கு பூமாலைகள் அணிந்து கொள்வதை விட பாமாலைகள் அணிந்து கொள்வதில் பெருவிருப்பம் பெருமானுக்கு. பாமாலைகளை அணிந்து கொண்டு இந்த அந்தணர்கள் செய்கின்ற வேத விதிப்படி செய்கின்ற வேள்விகளையெல்லாம் அவன் பாதுகாக்கின்றானா. அப்புறம் தேவர்களுக்கு துன்பங்களையெல்லாம் தீர்க்கிறானா. தேவர்கள் அரக்கர்களால் பல யுகங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். முருகப்பெருமான் தான் அந்த தேவர்களின் சிறை துன்பத்தை நீக்கினார். அது மட்டும் இல்லை, பெருமான் சேவல் கொடியை ஏந்தி கொண்டிருக்கிறாராம். அருணகிரிநாதர் சொல்றார், தேவர்களின் துன்பத்தை சிறையில் இருந்த அந்த துன்பங்களையெல்லாம் போக்கின பெருமானே, சேவல் கொடியை கையிலே ஏந்தி கொண்டிருக்கிற பெருமானே, அடியவர்கள் அன்பர்கள் கைகூப்பி தலைக்கு மேலே கைகூப்பி தொழும் அடியவர்கள் அன்பர்களுக்கு மிக நெருக்கமான நண்பனே. அடியவர்களுக்கு முருகப்பெருமான் நண்பனா? யாருக்கு? கைதூக்கி வணங்கணுமா? தலைக்கு மேலே ஒரு அடி கைதூக்கி வணங்குகின்ற அடியவர்களுக்கு நெருக்கமான நண்பனே, கைதூக்கி வணங்கணும். பெருமான் கிரௌஞ்சமலையை பிளந்த வெற்றி வேலை கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறானா. அவங்க கை கூப்பி வணங்குறாங்க, அவனுக்கு நண்பனாக இருக்கிறான். இவர் கையில் வெற்றி வேல், அந்த வேல் என்ன செஞ்சிச்சா? கிரௌஞ்ச மலையை பிளந்த வெற்றி வேலை கையிலே ஏந்தி கொண்டிருப்பார். அப்படி ஏந்தி கொண்டு ரொம்ப அழகாக இருக்கிறாராம் பெருமான். கிரௌஞ்ச மலையை பிளந்தார அந்த வெற்றி வேலை கொண்டு அந்த வேலை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் பார்த்தா பேரழகுடையவனாக திகழ்கிறாராம். அப்படி கையிலே வேலை ஏந்தி கொண்டு பேரழகாக இருப்பவனே முருகப்பெருமானே. ஐராவத யானையால் வளர்க்கப்பட்ட தேவயானை விரும்புகின்ற சிவபோகத்தை உடையவனே. தேவயானை முருகப்பெருமானை விரும்புகிறாரா? தேவயானை விரும்புகின்ற சிவபோகத்தை உடையவனே. குறவள்ளியின் மீது காதல் கொண்டு அவளோடு பொழுதுபோக்குபவனே. தேவயானை இவரை விரும்புகிறார், இவர் குறவள்ளியை விரும்புகிறாராம், பொழுதுபோக்குறாராம், அவரோட பொழுதுபோக்குவர் எம் பெருமானே. அது மட்டும் இல்லாமல் செம்மையான சொற்களால் பாடல் புரிகின்ற பாடுகின்ற அடியவர்களுக்கு அருள் புரிபவனே.
அடியவர்கள் செஞ்சொற்களால் பாடுறாங்களாம். செம்மையான சொற்களால் தமிழில் பாடுகின்ற அடியவர்களுக்கு அருள் புரிபவனே. என்னெல்லாம் செய்கிறார் பாருங்க முருகப்பெருமான், எப்படியெல்லாம் பாடுறார் பாருங்க அருணகிரிநாத பெருமான். அரக்கர்களை ஒரு மாயக்காரனை போல அழித்தவனே, எல்லா அரக்கர்களையும் மாயம் கொண்டு அழித்தாராம். சூரபத்மனை சூறைக்காற்றை போல அழித்தவனே, திருச்செந்தூரில் எழுந்தருளிருக்கிற எம் பெருமானே, பெருமைக்குரியவனே. இவ்வளெல்லாம் புகழ்ந்துட்டு மூன்று கோரிக்கைகள், மூன்று வேண்டுதல்கள் வைக்கிறார். என்னவா? தமிழ் முற்பட்ட தமிழ் மொழியில் சந்தங்களோடு நான் வீடு வீடாக சென்று பிறந்து இறக்கின்ற மனிதர்களை நான் பாடக்கூடாது. நாம் மனிதர்களை பாடக்கூடாது. எது முற்பட்டது தமிழ், எல்லா மொழிகளுக்கும் முற்பட்ட தமிழ் மொழியில் நல்ல சந்தங்களை அமைத்து வீடு வீடாக சென்று பிறந்து இறக்கின்ற மனிதர்களை நான் பாடாமல் பெருமானே நீதான் காக்க வேண்டும். பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கிறேன். அந்த பல பிறவிகளை நான் செய்த வினைகளெல்லாம் மலை போல் குவிந்து கிடக்கின்றன. அந்த சஞ்சித வினைகளை எல்லாம் எது போக்கும்? முருகப்பெருமான் வேல்தான் போக்கும். முருகப்பெருமானே, நான் பிறவிகள் தோறும் செய்து வருகின்ற வினைகளையெல்லாம் மலை போல் குவிந்து கிடக்கின்றன. அந்த வினைகளையெல்லாம் நீ வேலை விடுத்து பெருமானே என்னை நீ காப்பாற்ற வேண்டும். அந்த வினைகளை எல்லாம் நீதான் போக்க வேண்டும். ரெண்டாவது கோரிக்கை, வினைகளை எல்லாம் நீதான் போக்க வேண்டும். பெருமானே, என் மனத்தில் பெண்கள் மீது பெருகுகின்ற ஆசைகளை நீதான் போக்க வேண்டும். பெருகுகிறது ஆசை பெருமானே பெண்கள் மீது, அதை போக்குவதற்கு வழி தெரியாமல் நான் திண்டாடி கொண்டிருக்கின்றேன். நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், எப்படி போக்குறது தெரியவில்லையே, வழி தெரியவில்லை என்று. பெருமானே, அந்த பெருகுகின்ற பெண்களின் ஆசையை பெருமானே நீதான் போக்க வேண்டும், நீதான் தீர்க்க வேண்டும். இது ரெண்டு, ஒன்றில் போற்றினார். ரெண்டாவது மூன்று கோரிக்கைகளை பெருமான் முருகப்பெருமான் திருவடியில் வச்சார். அப்புறம் சொல்கிறாரு, எப்படி வரணும் நீன்னு கேட்குறாரு. நீ வந்து தீர்க்கணும் என் குறைகளை எல்லாம். எப்படி வரணுமா? மயில் மேலே வரணும், அதானே உன்னுடைய வாகனம். அந்த மயில் பற்றி சொல்கிறார். அது இந்தி திமிதோதி தீதி தீதி அது அந்த தனதானதானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும். மயில் நடந்து வரணுமா? அது இந்த தாளத்துக்கேற்ப நடந்து வரணுமா? இந்த தாளத்துக்கேற்ப எப்படி வரணும்னு சொல்கிறாரு. மயில் மேலே தான் நீ வரணும், இந்த தாளத்துக்கேற்ப அது மயில் நடந்து வரணுமா? மயில் எப்படிப்பட்டதுன்னு சொல்கிறாரு. சின்ன கால், மயிலுக்கு ரொம்ப சின்ன கால், ரொம்ப பெரிய தோகை, செஞ்சிறிய கால் விசால தோகை, பார்வை கருணை கூர்ந்த பார்வை, பொன்னிறமான மேனி மயிலுக்கு பொன்னிறமான மயில், வலியுடையது, திண்மையுடையது, வலுவுடையது மயில். அப்படிப்பட்ட சிறிய காலும் பெரிய தோகையும் கருணை பார்வையும் பொன்னிறமும் வலிமையும் கொண்ட மயில் மீது பெருமானே நீ வர வேண்டும், என் குறைகளை நீ தீர்க்க வேண்டும். அப்புறம் ஒரு கேள்வி கேட்டு, எப்போ வருவப்பா, எப்போ வருவப்பா, எப்போது வருவாயே பெருமானே, நீ இப்போ எப்பொழுது வருவாய், என் குறைகளை எப்பொழுது தீர்ப்பாய், எப்பொழுது அருள் தருவாய், எனக்கு சொல்லு என்று முருகப்பெருமானை நோக்கி அருணகிரிநாதர் இந்த திருச்செந்தூர் திருப்புகழில் மிக அழகாக பாடுகிறார். சான்றோர் பெருமக்களே, நாமும் முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்கி போற்றி புகழ்ந்து அவருடைய அருளினை பெறுவோமா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.